வணக்கம். கிறிஸ்துவின் உபதேசத்தில் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல 27ஆம் அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது இயேசுவோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான, அதே சமயம் ரொம்ப சோகமான ஒரு பகுதி. அதாவது அவரோட விசாரணை, அப்புறம் அந்த சிலுவை மரணம் அடக்கம் வரைக்கும் நடந்த எல்லா நிகழ்வுகளையும் இது விவரிக்குது. இதுல இருக்கிற முக்கிய திருப்புமுனைகளும் இது நமக்கு சொல்ற செய்திகளையும் கொஞ்சம் அலசுவோம்.
சரி, கண்டிப்பா. இதுல நிறைய ஆழமான விஷயங்கள் இருக்கு.
சரி, இப்ப அதிகாரத்தோட ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா பிரதான ஆசாரியர்களும் மூப்பர்களும் என்ன பண்றாங்க? இயேசுவை கொலை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டு அவரை ரோம தேசாதிபதியான பிலாத்து கிட்ட கூட்டிட்டு போறாங்க.
ஆமா, அங்க பிலாத்து கேக்குறான், நீர் யூதருடைய ராஜாவா அப்படின்னு.
அதுக்கு இயேசு நீர் சொல்றபடிதான் மட்டும் சொல்றாரு. ஆனா அதுக்கப்புறம் அடுக்கடுக்கா குற்றச்சாட்டுகள் வருது. அதுக்கு அவர் ஒண்ணுமே பேசாம அமைதியா நிக்கிறார்.
அந்த அமைதி பிலாத்துவையே ஆச்சரியப்படுத்துது இல்லையா?
ஆமா.
பாருங்க, அந்த அதிகாரம், அரசியல், மதம் இதுக்கெல்லாம் நடுவுல இந்த மௌனம் ஒரு பெரிய பதிலா இருக்கு. இது சாதாரண மௌனம் இல்ல, அதுல ஒரு வலிமை தெரியுது. இந்த அமைதி உங்களுக்கு என்ன தோண வைக்குது?
உண்மைதான், ஒரு விதமான உள்ளுறுதிய காட்டுது. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் பாருங்க, இயேசுவை காட்டி கொடுத்த யூதாஸ், அவனோட கதை எப்படி போகுது?
அது ஒரு பெரிய துயரம்.
இயேசுவுக்கு மரண தண்டனை உறுதியானது தெரிஞ்சதும் யூதாஸுக்கு மனசு தாங்கல. அவன் அந்த 30 வெள்ளிக்காசை திருப்பி தந்து, நான் பாவம் செஞ்சுட்டேன், குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்துட்டேன்னு சொல்றான்.
ஆனா அந்த ஆசாரியர்கள் அதை ஏத்துக்கல, அது ஓம் பாடுன்னு சொல்லிடுறாங்க.
அதனால விரக்தியில அவன் என்ன பண்றான், அந்த பணத்தை தேவாலயத்திலே வீசி எறிஞ்சிட்டு போய் தற்கொலை பண்ணிக்கிறான்.
ஆமா. அப்புறம் அந்த பணத்தை வச்சு ஆசாரியர்கள் ஒரு நிலத்தை வாங்குறாங்க. அது குயவனுடைய நிலம், பின்னால ரத்த நிலம்னு பேர் வருது. மத்தேயு சொல்றாரு, இது ஒரு தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றுதுன்னு.
அம்மா, எரேமியா சொன்னது.
இதுல பாருங்க, காட்டி கொடுப்போட விளைவு எவ்வளவு கொடூரமா இருக்கு. அதே சமயம் இந்த மாதிரி தனிப்பட்ட துயரங்களுக்கு நடுவுலயும் ஒரு பெரிய திட்டம் நடந்துட்டு இருக்கிறதையும் காட்டுது.
சரி, மறுபடியும் பிலாத்துக்கிட்ட வருவோம். அவனுக்கு நல்லாவே தெரியுது, பொறாமைனால தான் இயேசுவை இவங்க கொண்டு வந்திருக்காங்கன்னு.
ஆமா, வசனம் 18ல அது ஸ்பஷ்டமாவே சொல்லப்பட்டிருக்கு.
அதனால அந்த பண்டிகை நாள்ல ஒரு கைதியை விடுவிக்கிற வழக்கம் இருக்குல்ல, அதை பயன்படுத்தி மக்கள்கிட்ட கேக்குறான், இந்த கள்ளன் பரபாச விடவா இல்ல கிறிஸ்துன்னு சொல்ற இயேசுவை விடவா?
இதுல ஒரு சின்ன திருப்பம். பிலாத்தோட மனைவியே ஒரு கனவை கண்டதா சொல்லி அந்த நீதிமானை ஒன்னும் செய்யாதீங்கன்னு கணவன் கிட்ட சொல்லி அனுப்புறா.
ஆனா என்ன பிரயோஜனம்? அந்த மத தலைவர்கள் மக்களை தூண்டி விட்டுடுறாங்க.
ஆமா, மக்கள் எல்லாரும் பரபாச விடு, இயேசுவ சிலுவையில் அறையணும்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க.
பிலாத்து அவர் என்ன தப்பு செஞ்சார்னு கேட்டோம் யாருமே கேட்கிற நிலைமையில இல்ல.
இதுதான் அந்த கும்பல் மனப்பான்மையோட ஆபத்து.
உண்மை ஒரு பக்கம் இருந்தாலும் அரசியல் அழுத்தம், ஜனங்களோட உணர்ச்சிகள் இதெல்லாம் எப்படி நீதிய புரட்டி போடுதுன்னு பாருங்க.
நிலைமை கைமீறி போகுது, கலவரம் வர மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சதும் பிலாத்து ஒரு விசித்திரமான காரியம் செய்யறான்.
ஆமா, தண்ணிய கொண்டு வர சொல்லி
மக்கள் முன்னாடி கைகளை கழுவிட்டு, இந்த நீதிமானோட ரத்தப்பழிக்கு நான் பொறுப்பில்ல, இது உங்க பொறுப்புன்னு சொல்லிடுறான்.
அதுக்கு அந்த மக்களோட பதில் இருக்கே, ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா, இவரோட ரத்தப்பழி எங்க மேலையும் எங்க பிள்ளைங்க மேலையும் இருக்கட்டும்னு கத்துறாங்க. நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறம் இயேசுவ சவுக்கால அடிச்சு சிலுவையில அறைய ஒப்பு கொடுக்கறான்.
பிலாத்து கைகளை கழுவுனது ஒரு குறியீடுதான். ஆனா அது ஒருத்தர தார்மீக பொறுப்பிலிருந்து விடவிக்குமா? அது பெரிய கேள்வி. அதிகாரம் எப்படி பொறுப்ப தட்டி கழிக்குதுன்னு இது காட்டுது.
ஆமா, அதுக்கப்புறம் போர் வீரர்கள் இயேசுவை எப்படி கேலி பண்றாங்க பாருங்க.
அந்த பரியாசம்.
அவருக்கு ஒரு சிவப்பு அங்கி மாதிரி போட்டு முள்ளால ஒரு கிரீடம் செஞ்சு தலையில வச்சு கையில ஒரு கோலை கொடுத்து
முழங்கால் படி போட்டு யூதருடைய ராஜாவே வாழ்கன்னு கேலி பண்றாங்க.
அவர் மேல துப்பி அந்த கோலால தலையில அடிக்கிறாங்க. ரொம்ப கொடுமை. அப்புறம் சிலுவையை சுமக்க வைக்கிறாங்க. அப்போ சிரேனே ஊர்க்காரர் சீமோன் என்பவரை
கட்டாயப்படுத்தி இயேசுவோட சிலுவைய சுமக்க வைக்கிறாங்க.
அப்புறம் கபாலஸ்தலம்னு அர்த்தம் வர்ற கொல்கத்தாவுக்கு கொண்டு போறாங்க.
அங்க அவரை ரெண்டு கள்ளர்களுக்கு நடுவுல சிலுவையில அறையறாங்க.
குடிக்கிறதுக்கு கசப்பு கலந்த காடியை கொடுக்கறாங்க. ஆனா அவர் அதை வாங்கிக்க மறுத்துடுறார்.
அவரோட ஆடைகளை வீரர்கள் பங்கு போட்டுக்க சீட்டு போடுறாங்க. தலைக்கு மேல இவன் யூதருடைய ராஜாவாகிய இயேசுன்னு குற்றப்பலகையையும் வைக்கிறாங்க.
இந்த ஒவ்வொரு விஷயமும், அந்த அவமானம், கட்டாயம், இடம், அந்த குற்றச்சாட்டு பலகை எல்லாமே ஆழமான அர்த்தங்கள் நிறைஞ்சது.
ஆமா, வழிப்போக்கர்கள், ஆசாரியர்கள் கூட சிலுவையில் அறையப்பட்ட கள்ளர்கள்னு எல்லாரும் அவரை நிந்திக்கிறாங்க, கேலி பண்றாங்க.
அப்புறம் மத்தியானம் 12 மணிலிருந்து சாயங்காலம் 3 மணி வரைக்கும் பூமி முழுவதுமே இருள் சூழ்ந்துடுது.
ஆமா, ஒரு அமானுஷ்யமான சூழல்.
சுமார் 3 மணி வாக்குல இயேசு பெரிய சத்தமா ஏலி ஏலி லாமா சபக்தானி அப்படின்னு கத்துறார்.
அதாவது என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்ற அர்த்தம். அந்த வலி.
ஆமா, அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு முறை சத்தமா கூப்பிட்டு தான் ஆவிய விடுறார்.
அவர் உயிர் விட்ட அந்த நொடியில நம்ப முடியாத சில விஷயங்கள் நடக்குது.
என்னெல்லாம் நடக்குது?
தேவாலயத்தோட அந்த பெரிய திரைச்சீலை, அதாவது கடவுளுக்கும் மனிதனுக்கும் நடுவுல இருந்த தடைய குறிக்கிற அந்த திரை மேலிருந்து கீழா ரெண்டா கிழியுது.
பூமி அதிருது, பாறையெல்லாம் பிளக்குது.
கல்லறைகள் திறக்குது. இறந்த பரிசுத்தவான்களோட உடல்கள் உயிரோட எழுந்ததா மத்தேயு பதிவு பண்றார். இதெல்லாம் பார்த்த அந்த ரோம நூற்றுக்கு அதிபதி,
100 வீரர்களோட தலைவன்.
ஆமா, அவன் சொல்றான், நிச்சயமா இவர் தேவனுடைய குமாரன்தான்னு.
பாருங்க, இவ்வளவு குழப்பம், இவ்வளவு எதிர்ப்பு, இதுக்கெல்லாம் நடுவுல ஒரு ரோம அதிகாரி இதை உணர்ந்து சொல்றார். இதுவே ஒரு ஆச்சரியம்தான்.
கண்டிப்பா, இது ஒரு முக்கியமான அங்கீகாரம்.
கடைசியா அரிமத்தியா ஊரைச் சேர்ந்த யோசேப்புன்னு ஒரு செல்வந்தர், அவரும் இயேசுவோட சீஷர் தான். தைரியமா பிலாத்துக்கிட்ட போய் இயேசுவோட உடலை கேக்குறார்.
அனுமதி கிடைச்சதும் உடலை சுத்தமான துணியில சுற்றி தனக்காக அவர் வெட்டி வச்சிருந்த புது கல்லறையில வைக்கிறார்.
மகதலேனா மரியாளும் இன்னொரு மரியாளும் இத பார்க்கறாங்க.
ஆனா கதை இதோட முடியல. அடுத்த நாள் ஓய்வு நாளுக்கு பிறகு அந்த பிரதான ஆசாரியர்களும் பரிசேயர்களும் மறுபடியும் பிலாத்துக்கிட்ட போறாங்க.
எதுக்கு?
இயேசு 3 நாளைக்கு அப்புறம் உயிர்த்தெழுவேன்னு சொன்னதை ஞாபகப்படுத்தி, ஒருவேளை சீஷர்கள் உடலை திருடிட்டு அவர் உயிர்த்தெழுந்துட்டாருன்னு சொல்லிருவாங்களோன்னு பயப்படுறாங்க. அதனால கல்லறைக்கு காவல் போட கேக்குறாங்க.
பிலாத்தும் சரி சொல்லிடுறான். அவங்க போய் கல்லறை கல்லுக்கு முத்திரை வச்சு காவலே நிறுத்துறாங்க.
இது ஒரு வகையில நடக்க போற உயிர்த்தெழுதலுக்கு அவங்களே அறியாம ஒரு பாதுகாப்பு, ஒரு சாட்சியை ஏற்படுத்துற மாதிரி ஆயிடுது.
அப்போ இந்த அதிகாரத்திலிருந்து நாம என்ன எடுத்துக்கலாம்னு பார்த்தா, மத்தேயு 27 வந்து அநீதி, துரோகம், பயங்கரமான துன்பம், தியாகம், இது எல்லாத்தோட ஒரு சக்தி வாய்ந்த பதிவா இருக்கு.
ஆமா, அதே சமயம் இவ்ளோ குழப்பம், இவ்ளோ இருளுக்கு நடுவுலயும் தெய்வீக அடையாளம் எப்படி வெளிப்படுதுன்னு காட்டுது.
இது நம்பிக்கை, பொறுப்புணர்வு, தனிப்பட்டவரோடது, சமூகத்தோடது, அப்புறம் அதிகாரத்தை எப்படி தப்பா பயன்படுத்துறாங்க, தீர்க்க தரிசனம் எப்படி நிறைவேறுதுன்னு பல கேள்விகளை எழுப்புது.
உண்மைதான். இந்த நிகழ்வுகளோட தாக்கம் வரலாறு மேலையும் கோடிக்கணக்கான மக்களோட நம்பிக்கை மேலையும் ரொம்ப ஆழமானது.
சரி, உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. இவ்வளவு காட்டிக் கொடுப்பு, மறுதலிப்பு, கேலி, அதிகார போட்டி, இதுக்கெல்லாம் நடுவுல அந்த சூழல்ல ஒரு வெளியாளா நின்ன ரோம நூற்றுக்கு அதிபதி இயேசுவோட உண்மையான அடையாளத்தை உணர்ந்து கொள்றார். இது போல நம்ம வாழ்க்கையில வர்ற சிக்கலான, சில சமயம் குழப்பமான சூழ்நிலைகள்ல நாம எதிர்பார்க்காத நபர்களிடமிருந்தோ அல்லது இடங்களிலிருந்தோ முக்கியமான உண்மைகளையோ அல்லது ஒரு ஆழமான புரிதலையோ நம்ம கண்டுகொள்ள வாய்ப்பு இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.